Hello viewers, welcome to REA'S KITCHEN. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவுமே சூப்பரான ஒரு டேஸ்டியான பாரம்பரியமான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் கோதுமை மாவு களி. இதை எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நான் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு, 1/4 கப் அளவுக்கு ரவை, தேவையான அளவு உப்பு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதில் ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கெட்டிகள் இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு அடிகனமான பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் 1.25 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதித்து வர ஸ்டேஜில் 1/4 கப் அளவுக்கு ரவை சேர்த்து கைவிடாமல் கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி செய்யும்போது கெட்டிகள் இல்லாமல் நல்லா டேஸ்டியாக வரும். இப்போ நம்ம கலந்து வச்ச கோதுமை மாவை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. கட்டை கரண்டி இருந்துச்சுன்னா அதில் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மத்து இருக்கும் இல்லையா, பருப்பு கடையிற மத்து, அதில் கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டு மூடி போட்டு மூடி விட்டுடுங்க. ரவையும் கோதுமை மாவும் நல்லா வெந்து வரணும். ஒரு 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு பவுலில் தண்ணி எடுத்துக்கலாம். குழம்பு கரண்டி எடுத்து தண்ணியில் வாஷ் பண்ணிக்கலாம். இந்த பாத்திரத்தையும் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு கரண்டியில் மாவு எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா ஷேக் பண்ணி விட்டு எடுத்துக்கலாம். அப்போ தான் உருண்டை கரெக்டாக பிடிமானமாக வரும். அவ்வளோதாங்க, நம்மளோட ரெசிபி கோதுமை மாவு களி உருண்டை அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவுமே ஹெல்த்தியான ரெசிபிங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel.